ரிஷபராசி வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சவங்க நீங்க. அதே மாதிரி இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு கஷ்டங்களையும் கடந்து போகக்கூடியவங்க. எல்லாரும் தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை ஒரு மாதிரி கவலையா பார்த்தா ரிஷபராசிக்காரர் மட்டும் தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை கூட ஒரு அனுபவமா எடுத்துப்பாங்க. இனி இந்த கஷ்டம் என் வாழ்க்கையில நடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருப்பீங்க. இதை மத்தவங்களுக்கும் நிறைய அறிவுரைகளை சொல்லக்கூடியவங்க, மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டக்கூடியவங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஞானிகள்னு சொல்லலாம், தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை வாழ்றவங்க சொல்லலாம். ரொம்ப ஒழுக்க சீலர்கள். சரிங்களா? ரிஷபம் அப்படின்னாவே தன்னுடைய முயற்சிக்கு, தன்னுடைய வாழ்க்கைக்கு போராடக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமும் ரிஷபராசிக்கு மட்டும் ஈஸியா கிடைச்சிருது இல்லைங்க. இவங்களும் ஏதாவது ஈஸியா கிடைச்சது அப்படின்னாக்கா அதை இவங்க பெருசா கன்சிடரே பண்ண மாட்டாங்க. போராடி ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் அது நமக்கு நிரந்தரமா இருக்குங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், உயர்வு, இதுதான் இவங்களுடைய மூச்சாவே இருக்கும். சோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, கடவுள் படைத்த பொக்கிஷம் நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஐந்து கிரகங்களுடைய பலத்தின் காரணமா நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடக்கமே உங்களுக்கு அமோகமா இருக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பவுமே உங்களை மறந்தாலும் சிவபெருமானை மறந்துடாதீங்க. இந்த உலகத்துல நீங்க நம்பக்கூடியவங்கன்னு பார்த்தோம்னா யாரும் கிடையாது. ஆனா ஆன்மீகத்துல அதிக நாட்டம் கொண்ட உங்களுக்கு எப்பவுமே சிவபெருமானுடைய வழிபாடு துணையா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துடைய சிறப்பான பலன்கள்னு எடுத்து சொன்னோம்னா, ஜனவரி மாதத்துடைய தொடக்கத்துல இருந்து ரிஷபராசிகளுக்கு தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நிதி ஆதாயம் கிடைக்கும். பணப்புழக்கம் நல்லா சரளமா கிடைக்கும் உங்களுக்கு. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்க கைக்கு வந்து சேரும். அது போலவே உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இழுபறியாக இருந்த பணம் கூட நீங்க எதிர்பார்க்காத வகைகள்ல உங்க கைக்கு வந்து சேரும். குறிப்பா அந்த மாதம் முழுவதுமே நிதி தட்டுப்பாடு இல்லை. அதே மாதிரி உங்களுடைய நலம் விரும்பிகளால வருமானம் அதிகமாகும். எதிர்பாராத வருமானம் உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலையை இப்ப செஞ்சு முடிச்சிருவீங்க. நிம்மதியா இருக்க போறீங்க. குறிப்பா மாத்திரை நற்பகுதியில நீங்க விரும்பிய செய்திகள் உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய விதத்துல வந்து சேரும். குறிப்பா அந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா எதிர்கொள்வீங்க. சவால்லாம் தவிடு பொடி ஆக்கிடுவீங்க. இருந்தாலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசுறதாலும் சரி, என்ன செய்யறதாலும் சரி, பொறுமையா நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் பேசவும் செய்யணும், செயல்படவும் செய்யணும். உடனே அப்படின்னா வந்துட்டு நம்ம எச்சரிக்கையா இருக்கணுமா அப்படி இப்படிலாம் யோசிக்காதீங்க. ஜனவரி மாதம் அப்படின்னு ரிஷபராசிக்கு ஜம்முன்னு இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க. என்ன நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போகுது. பயம் வேண்டாம், புரியுதுங்களா? சோ இப்போ வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கம் தான். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க.
ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா உங்களுடைய ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திர பகவானும் அவர் கூடிய செவ்வாய் பகவானும் கூட்டணியிலும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், கலத்திர ஸ்தானத்துல புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும், பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவானும் இருக்காரு. அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சுக்கிட்டு இந்த மாத்திரை கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் கல ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டார். அடுத்த வரக்கூடிய பதினாலு ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாகிஸ்தானத்துக்கு மாற போறாரு. மூன்றாவதா பதினெட்டு ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாரு. அடுத்தா மாசத்துடைய இறுதி நாட்களான இருபத்தி எட்டு ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொழிற்ஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. சோ கிரக அமைப்பு கிரக மாற்றத்தை பொறுத்த பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா இந்த மாதம் முழுவதுமே ரிஷப ராசிகளுக்கு மொதல் விஷயம் அறிவு திறன் அதிகமாகும். உங்களுடைய சமூகத்தை புத்தி, உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுனால உங்களை எதிர்த்து பேசினவங்க, உங்களுடைய எதிரியா நினைச்சவங்க எல்லாம் அப்படியே மயங்கி போவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள்ல இனிமை இருக்கும். மூன்றாவதா ருசியான உணவை உண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. சில நாட்கள்லாம் வந்து சாப்பிட்றது கூட நேரம் வந்திருக்காது, சரியான உணவே எடுத்திருக்க மாட்டீங்க. அது அப்படியே சுத்தமா வந்துட்டு சாப்பாடே மறந்துருப்பீங்க. ஆனா இப்போ அருமையா இருக்கு. அதே மாதிரி நாலாவது விஷயம், சாமர்த்தியமா காரியங்களை செய்து வெற்றி அடைவீங்க. அடுத்ததா தொழில் வியாபாரம் இதெல்லாம் ஈடுபட்டக்கூடிய ரிஷபராசிக்கு முன்னேற்றம் உண்டு. தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில்லாம் வந்து இன்னும் அதிகப்படுத்த சில திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பண வரவு அப்படின்றது திருப்தியை கொடுக்கும். வியாபார ஸ்தலங்களுக்காக புதுசா இடம் வாங்குவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடிய செயல் திறமைகள் கூடும். பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்கள்லாம் உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும். அதே மாதிரி பணி நிமித்தமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அந்த அலைச்சல் தான் உங்களுக்கான உயர்வை கொடுக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி இருக்கும். உடைய உற்றார் உறவுக்காரர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதுவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்துச்சு அதெல்லாம் மறைந்து போகும். பிள்ளைகள் மூலமான மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல வருமானம் அதிகரிக்கும். அது போலவே வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உறவுக்காரர்களும் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சுக்களின் காரணமா சிக்கலான காரியங்கள் கூட எளிமையா செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பண வரத்து அதிகமா கிடைக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்த ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது ரொம்ப நல்லது. நீங்க எடுத்த காரியம் கரெக்டா இருக்கும், ஆனா செயல்படுத்துறதுல கொஞ்சம் தடுமாட்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் வந்துட்டு வியூகம் அமைச்சிருங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. ஆனா நீங்க அவசர முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து தூண்டுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு வந்து அவசரப்படுத்துது அப்படின்னாக்கா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க.
அது யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இது வந்து இந்த வீண் வாக்குவாதம் பண்றோம், நம்ம கரெக்டா தான் பேசுவோம். ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது புரியாது. ஆனா இவெல்லாம் என்ன சொல்றதுன்ற மாதிரி நம்ம மேல தேவையில்லாம பகை வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது நமக்கு தேவையே இல்லை. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க விரும்பிய பதவிகள் வந்து சேரும். ஒரு காரியம் எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலை தொடர்பா கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரியான அனுகூலமான பலனும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் இப்ப வசூலாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் இருக்கும். எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு சில திட்டங்களை தீட்ட ஆலோசிப்பீங்க. குறிப்பா அந்த மாதத்துல ரொம்ப சௌகரியமான வாழ்க்கை நிலை அமையுங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் ரிஷபராசி ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய மன கஷ்டங்களையோ உங்களுடைய குறைகளையோ யார்கிட்டயும் பகிர்ந்துக்கவே கூடாது. குறிப்பா சந்தோஷத்தை பகிர்ந்துக்கவே பகிர்ந்துக்காதீங்க. நிறைய கண் திருஷ்டி இருக்கு. அடுத்த வீட்டுல பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள் சுமூகமா நடக்கும். தடைப்பட்ட திருமண ஏற்பாடுகள் இப்போ வந்து இனிமையா நடந்து முடியும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு நீங்க காத்துக்கிட்டு இருந்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுகள் தேடி வரும். ரொம்ப மேன்மை அடைவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய வழக்குகள்ல வெற்றி அடைவீங்க. நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இன்னொரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் யாரோட பிரச்சனையும் தலையிடக்கூடாது, யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இதை ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாக்கா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி கிடைக்கும். பண வரத்து கூடும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டு. உங்களை வந்து கஷ்டப்படுத்தின எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல விட்டு விலகி ஓடும். வேற மதத்தை சேர்ந்தவங்க, வேற மொழி பேசுறவங்க கூட உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. எல்லா வகைகளிலும் வெற்றி தொடருங்க. சொல்லப்போனாக்கா உங்களுக்கு வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. அப்பன் சிவபெருமானுடைய அருளும் உங்களுக்கு இருக்கு. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனுடைய அருளும் இருக்கு. இதன் காரணமா உங்களுக்கு எல்லா விதங்களையும் இரட்டிப்பு வெற்றி தொடருங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சாதுரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சுப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வங்கிகள்ல நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அனைத்து விதமான செயல்பாடுகளையும் நல்லது நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை கூடும். சட்ட சிக்கல்கள்ல இருந்து கூட இப்போ வந்து விடுதலை ஆகுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குகள்ல கவனமா இருந்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோக பணிகள்லயே வீண் அலைச்சல் இருந்தாலும் முடிவுல நீங்க எதிர்பார்த்தபடியே காரியம் முடிஞ்சு வரும். சக ஊழியர்களால ஆதரவு இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி உங்களுடைய மனஸ்தாபங்களை வந்து தீர்த்துப்பீங்க. குடும்ப விஷயங்களை மட்டும் யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாது. மேலும் மத்தவங்களுடைய பேச்சை வந்து சுத்தமா கேட்க கூடாது. யாரும் உங்களுக்கு வந்து நல்லது சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க. உறவுக்காரர்கிட்டயும் நண்பர்கள்கிட்டயும் பழக்க வழக்கங்கள்ல கவனமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லது. அடுத்த ரோகிணி நட்சத்திரம். எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க.
பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிச்சுக்கோங்க. யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்க்காதீங்க. மத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ரிஷபராசி சேர்ந்த யாருமே அடுத்தவங்களுடைய பேச்சை மட்டும் கேட்டுறாதீங்க. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்தபடியே தொழில் வளர்ச்சி இருக்கும். வாழ்க்கையுடைய யதார்த்த புரிஞ்சுக்கிட்ட நீங்க இந்த காலகட்டத்துல எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை அடைவீங்க. நெருக்கடிகள் விலகும். நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் இருக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியிலையும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய அறிவுரையை ஏற்று நீங்க செயல்படுவதனால வெற்றிகள் தொடரும். அடுத்ததான் மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். துணிச்சலாக செயல்பட்டு எடுத்த காரியங்களை நடத்தக்கூடிய ஆற்றல் படைத்த உங்களுக்கு இந்த மாதத்துல எல்லா விதமான செயல்பாடுகளையும் லாபம் இருக்கும். வருமானத்திற்கு குறையே இருக்காது. வெளிநாட்டு தொடர்புகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய சேமிப்புகள் உயரும். திடீர் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். சுய தொழில் செய்யறவங்களுக்குலாம் உங்களுடைய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சூழ்நிலையை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கட்டும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க மேலதிகாரியை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இது ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா முதலாளியை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு அதீதமான நன்மைகளை கொடுக்கும். அடுத்த நட்பு வட்டாரத்திலையும் சரி, வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, கூட வேலை பார்க்குறவங்கிட்டையும் சரி அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு இப்போ உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் உண்டு. உங்களுடைய புத்தி சாதுரியம் வெளிப்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுங்க. குறிப்பா தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இப்ப இனிமையா நடந்து முடியும். ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் அகலும். பொன் பொருள் சேரும். குடும்பத்துல சந்தோஷம் கூடிக்கொள்ளும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறும். இனிமையாக பேசுவதனால நீங்கள் காரியங்களை சாதிச்சுக்க முடியும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, நம்மளுடைய ரிஷப ராசிக்கு ஜனவரி மாதம் அப்படிங்கிறது சகல விதங்கள்லையும் சாதகமா தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு சிவபெருமானுடைய ஆலயத்தை ஒன்பது முறை வலம் வந்துட்டு வரணும். அதனுடன் சேர்த்து பிரத்யங்கிரா தேவி காளிக்கும் சிவப்பு நிற அரளி பூக்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரும். மேலும் வியாழக்கிழமைகள்ல குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடையும் குரு பகவானுடைய வழிபாடையும் ரிஷபராசி மேற்கொள்ளணும். அடுத்ததா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா வளர்பிறை நாட்கள்ல ஞாயிறு, திங்கள், வியாழன். அதுவே தேய்பிறை நாட்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா ஞாயிறு மற்றும் திங்கள். இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. அதீத நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். பெருசா யார்கிட்டயும் பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது, புதுசா முயற்சிகள் பண்ணக்கூடாது, வெளியூர் பயணங்கள் போகக்கூடாது, கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும், செயல்பாடுகள் நிதானமா இருக்கணும். இந்த மாதிரி எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஓகேங்களா? அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் எட்டு மற்றும் ஒன்பது இந்த நாட்களையும் உங்களுடைய சுப காரியங்களுக்கு பயன்படுத்தலாங்க. ஆக மொத்தத்துல நூத்துக்கு நூறு சதவீதம் ரிஷபராசிக்கு ஜனவரி மாதம் உங்க வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம், பொற்காலம்னு சொல்லலாம், வசந்த காலம்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகம் பொருந்திய மாதம்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகட்டும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.